ஏற்கனவே இருக்கிற இந்த ரெண்டு பண்ணுற அட்டுழியங்களுக்கு எதிராக நிறைய பேர் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க, வாய்ஸ் அவுட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், புரோக்கர் அண்ட் கட்டப்பை. இதுங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் மூணாவதாக வந்து சேர்ந்துச்சு இந்த ஒத்த ரோசா. அது வந்ததுக்கப்புறம் தான் இந்த கூட்டணி இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்க பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் இந்த ஒத்த ரோசா அதோட வாரிசு காட்டு ராசாவையும் மக்களுக்கு அறிமுகப்படுத்தி அவருக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து இனி அவரும் மக்கள் பணியாற்றுவார் அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிச்சிருக்கு. ஸோ ரெண்டு மூணு ஆகி மூணு நாலு ஆகி இப்போ அந்த வரிசையில் அஞ்சாவது ஆடாக இருக்கிறவர் தான் இந்த arnold அப்படிங்கிற சரத். இவர் யாருங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே ஃபேமிலி தான், ஒத்த ரோசாவோட பாய் ஃப்ரெண்ட், முன்னாள் பாய் ஃப்ரெண்ட், இப்போ இல்லை. ஸோ இவர் எல்லாருமே நிறைய பேர் வந்து இவர் பாதிக்கப்பட்டவர், ஏமாற்றப்பட்டவர், ஏமாந்தவர் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்கிட்ட இருந்து நிறைய ஆதாரங்கள் வெளியே வரும், உண்மைகள் வெளியே வரும், நிறைய பேரோட முகத்திரைகள் கிழிக்கப்படும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்கெல்லாம் என்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இவங்களோட கதையை ஆரம்பத்திலேருந்தே பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் புதுசாக வந்தவங்களுக்கு இந்த விஷயங்கள் எதுவும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஒத்தரோசாவும் அர்னால்டும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் எதையோ எதிர்பார்த்து எதையோ எதனாலையோ ஈர்க்கப்பட்டு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு சில பொருளாதார நெருக்கடிகள் வரும்போது வருமானத்துக்காக இவங்க எடுத்துக்கிட்ட ஒரு வழி தான் யூடியூப் சேனல். இவங்களுக்கு ஆல்ரெடி, அதாவது ஒத்தரோசாவுக்கு மீடியாவில் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ கண்டென்ட்டுக்கு வந்து நம்ம புரோக்கர் இருக்கார். ஸோ இதை வச்சு இவங்க ஒரு பிஸ்னஸ் மாதிரி இதை ஆரம்பித்தாங்க. நல்லா போயிட்டு தான் இருந்துச்சு. அதாவது இல்லீகலாக ஒருத்தர் கூட வாழ்ந்துக்கிட்டு அவர் வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இன்னொரு இல்லீகல் ஹஸ்பண்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்த ஒரே பெண்மணி இவங்களாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ நமக்கு தெரியுது. அப்போ யாருக்குமே தெரியும், எனக்குமே கூட அப்போ மற்றவங்கள மாதிரி நானும் இவங்க மேலே ரொம்ப பரிதாபப்பட்டேன். குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டு கணவனால் கைவிடப்பட்டு ஒரு மருத்துவ உதவிக்காக மருத்துவ செலவுக்காக ஒருத்தர் கூட இருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சி அவங்க நிறைய உதவிகளை பண்ணாங்க. அவங்க தினம் தினம் உட்காந்துக்கிட்டு அவங்க கண்ணீர் விட்டு கதறும் போது நிறைய பேர் இவங்க கூட சேர்ந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் இது ரொம்ப இன்னொரு காமெடி என்னென்னா, இவங்க ஒரு பக்கம் எனக்கு புருஷன் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கதறிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் புருஷன் பார்த்தீங்கன்னா அவளுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லை, அதனால யாரும் பணத்தை வந்து அந்த சரத் நம்பருக்கு போட்டுறாதீங்க, எனக்கு போடுங்க, எனக்கு சூப்பர் சாட் பண்ணுங்க, என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க, எனக்கு ஜிபே பண்ணுங்க, நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் கலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கிட்டு வெளிநாட்டு கால் வந்து அட்டன் பண்ணு பேசு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துக்குவாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் மக்கள் வந்து அவங்களுக்கு கண்மூடித்தனமாக அந்த ஒத்த ரோசாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களோட பிரச்சனைகள் அதிகமாகும் போது இவங்களை வந்து புருஷன் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தவங்க தான் இந்த மக்கள் பார்வை சகோதரி.
அவங்க வந்து சட்ட நடவடிக்கை எடுத்து காவல்துறை மூலமாக இவங்களை ஒன்றா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. இவங்க காவல்துறை மூலமாக சேர்த்து வைக்கணும்னு நினச்ச நினச்சப்ப தான் இந்த ஒத்த ரோசா பேக் அடிக்க ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் புருஷன் வேணும்னு கேட்டுட்டு இருந்தவங்க எனக்கு செட்டில்மெண்ட் கொடுத்தா மட்டும் போதும், செட்டில்மெண்ட் வாங்கிட்டு இவங்க இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கு புரோக்கர் ஒத்து வரல. அதனால சரி இவரை வந்து இவங்க ரெண்டு பேரையும் காவல்துறை மூலமாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவெடுத்தாங்க மக்கள் பார்வை சகோதரி. ஸோ இந்த மாதிரி நெருக்கடிகள் அதிகமாகும் போது தான் வேறு வழி இல்லாமல், ஏன்னா காவல்துறை மூலமாக போனால் இவங்களோட குட்டுக்கள் வெளியே வந்துடும், இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி இல்லை அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்துடும் அப்படின்னு தெரிஞ்சு இவங்க உடனே இம்மீடியட்டாக அங்கேருந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்க, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கூட வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும்போது வேறு வழி இல்லாமல் தான் அவங்க சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்தாங்க. அதுவும் வரும்போது திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவரும் வந்து எப்படியும் இந்த புரோக்கர் வந்து அவளை வச்சு வாழ போகிறது கிடையாது, திரும்பி வந்துடுவா, மறுபடியும் இதே மாதிரி உட்காந்துக்கிட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு இவரும் எதிர்பார்த்தாரு இந்த arnold. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கே தெரியும். புருஷன் கூட வந்து சேர்ந்ததுக்கப்புறம் லைஃப் ஸ்மூத்தாக போச்சுன்னா அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? மறுபடியும் இதே மாதிரி இவங்களே அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஹஸ்பண்ட் போயிட்டாரு போயிட்டாருன்னு சொல்லி புலம்பி புலம்பி இப்போ பார்த்தீங்கன்னா முன்னை விட அதிகமான மக்கள் இவங்களை வந்து ஆதரிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து அந்த ஒரு இது இருக்குது இல்லையா, ஒரு பெண் அழுதாலே எல்லாரும் இறங்கி போயிடுறோம். ஒரு காலத்தில் ரெண்டு நைட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க ஏதோ ஒரு டேட்டை சொல்லி இன்றைக்கி தான் எனக்கு பிறந்த நாள்னு சொன்னால் உடனே பணத்தை போடுறதுக்கும் அவங்களுக்கு துணி மணிகள் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கும் ஆட்கள் ரெடியாக இருந்தாங்க. அப்புறம் அவங்க லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. ஸோ இப்போ இந்த arnold எப்படியும் திரும்பி வந்துருவா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவருக்கு அவள் திரும்பி வரப்போகிறதும் இல்லை, அவங்க லைன் வேற மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிற தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ பழி வாங்குற நடவடிக்கையில் இறங்கியிருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியும் நல்லா, இவர் என்ன தான் அசிங்கப்படுத்தினாலும் அந்த புரோக்கர் ஃபேமிலி அசர போகிறதே கிடையாது. அதனால் இவர் என்னதான் ஆதாரம் போட்டாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதனால் போட போகிறேன் போட போகிறேன்னு சும்மா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரே தவிர்த்து போட மாட்டார். இன்னும் அவருக்கு ஒரு கொஞ்சம் நம்பிக்கையும் இருக்குது, திரும்பி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்க ருசி கண்ட பூனை, பணம் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த அன்பு பாசம் அதெல்லாம் தேவைப்படாது. இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை பணம் மட்டும்தான். ஸோ இப்போ மக்களுக்கு நம்ம இது மூலமாக சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம ஒன்றும் மெசேஜ்லாம் கொடுக்கல. இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு, ஏன்னா இவர் தான் வந்து அந்த ஒத்த ரோசா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதை எடுத்துக்கிட்டு அவங்க ஏதோ ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் நாம் இன்னும் அதே இடத்துல இருக்கோமே அப்படிங்கிறதுக்காக இவரும் வந்து இப்போது நான் கூட இவரோட லைவ்ல லைவ்ல கிடையாது, இவர் ஃபோனில் பேசுவார் இல்லையா? அப்போ நிறைய அந்த மக்கள் பார்வை சகோதரி இவர்கிட்ட ஆதாரங்கள் கொடுங்க, இல்லை சட்ட நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லும்போது அதை பற்றிலாம் அவர் மை கேட்கவே மாட்டார் காதில். எனக்கு நீங்கள் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுங்க, எனக்கு சப்போர்ட் கொடுங்க மேடம், அது போதும் எனக்கு, நான் இவ்வளோ வச்சு செய்கிறேன் வச்சு செய்கிறேன் இப்படி தான் இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருந்தார்.
ஸோ ஏதோ வச்சு செய்ய போகிறாருன்னு நினச்சா அவர் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன பேசினா மக்களுக்கு பிடிக்கும், எதை வச்சு மக்களை ஈர்க்கலாம் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, இப்போ இந்த புரோக்கர் பண்ணுவான் இல்லையா, ஒரு சில வார்த்தைகளை அடிக்கடி ரிப்பீட் பண்ணால் அதுக்குன்னு சில ஆடியன்ஸ் இருக்காங்க. அதே தான் ஃபாலோ பண்ணி இந்த ஒத்த ரோசா கூட அவரோட லைஃப்பில் ரொம்ப ஆபாசமாக பேசுவாள். ஏன்னா அதுக்கும் ஒரு செட் ஆஃப் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்த அர்னால்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள், தொடர்ந்து ரிப்பீட்டடாக வர்ற வார்த்தைகள், இந்த ரெண்டு ரூபா ஐட்டம், ஓடுகாலி, அப்புறம் வந்து அவன் ப்ரைவேட் ப்ரைவசியில் பண்ண சில விஷயங்கள். இப்போ ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒருத்தன், நமக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஒருத்தன், இன்னொரு பெண்ணு கூட இனிமேல் நம்ம வாழ போகிறோம்னு நினைக்கிற ஒருத்தன் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக பண்ணவே மாட்டான். சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட்டு அவனுக்கு எதனால் எவ்வளோ பாதிக்கப்பட்டானோ அதுக்கு நிவாரணத்தை வாங்கிக்கிட்டு அவன் வாழ்க்கையை அவன் பார்க்க போயிடுவான். ஏன்னா நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவன். ஆனால் இவன் வாழ்க்கை வந்து இதே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ பண்ணுற விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு தவறான ஒரு ஆட்களை நம்ம ப்ரமோட் பண்ணுறோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. நிச்சயமாகவே பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு நினச்சிட்டா நிறைய பேருக்கு மக்கள் உதவி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்கூட பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஆள் தான் இந்த arnold. அவர் நிஜமாவே பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கான நடவடிக்கை ஏன் இறங்க மாட்டேங்கிறாருங்கிறது நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கான பதில் இது வரைக்கும் வரவே இல்லை. ஆதாரங்களும் காமிக்கிறது கிடையாது. ஆனால் ஆதாரம் காமிச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஸோ அதனால் இதே மாதிரி டெய்லி கத்திக்கிட்டே இருந்து, இதாவது எப்படின்னா மக்களோட மனநிலை இப்படித்தான் அப்படின்னு இவங்களே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்படியெல்லாம் அசிங்கமாக பேசினா மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்க அப்படின்னு இவங்களே புரிஞ்சுக்கிறாங்க. இவங்களோட ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறதுக்கும் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்குறதுக்கும் மக்களை வந்து பலிகடை ஆக்குறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இவங்களோட போதைக்கு மக்களை ஊறுகாயாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து நம்பி ஏமாந்து போகிறது தான் ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. ஸோ இன்னொரு ஒத்த ரோசாவாக இவரையும் மாற்றிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், இந்த மாதிரி ஆதாரம் கொடுக்குறேன்னு சொல்லி வந்துட்டு அப்புறம் என்னென்ன வேலைலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால் மக்கள் வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும், அவங்கள அவாய்ட் பண்ணணும். அதாவது அவங்க நல்லவங்களாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அவங்க நிஜமாகவே பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் இவங்களும் ஒரு தவறான ஒரு ஆட்கள்னு தெரியும் போது அவங்கள கண்டிப்பாக அப்புறப்படுத்தினாதான் இதை பார்த்து மக்களும் திரும்பி இதே மாதிரி வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க.